எரேமியா அதிகாரம் 33 வசனம் 2. இதை செய்கிற கர்த்தருமாய் இதை திடப்படுத்தும்படிக்கு இதை உருவேற்படுத்துகிற கர்த்தருமாய் இருக்கிற யெகோவா என்னும் நாமமுள்ளவர் சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே ஏதோ மாறி போகிற மறைந்து போகிற வார்த்தைகள் அல்ல. ஒவ்வொரு நாளும் நம்மளோடு கர்த்தர் பேசுகிற வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள், அது நிறைவேறுகிற வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை செய்கிற ஒருவர் இருக்கிறார். சும்மா வார்த்தையை பேசிட்டு அவர் போகிறதில்ல. ஏசப்பா ஒரு வார்த்தையை நம்மளோடு பேசுகிறார் என்றால் அதை நம்மளுடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படிதான் பேசுகிறார். இதை செய்கிற கர்த்தர் தான் நம்மளோடு ஒவ்வொரு நாளும் பேசி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு வேளை ஒரு கவலையோட ஒரு வருத்தத்தோட என் வாழ்க்கையில இது நடக்குமா, நடக்கிறதற்கு எந்த வாய்ப்பும் இல்லையே அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாம். அதாவது கர்த்தர் ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார், ஆனா அது நடக்கிறதற்கான எந்த சாத்தியமும் உங்க வாழ்க்கையில இப்போ இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்துட்டு இருக்கலாம். உங்க வாழ்க்கையில அநேக கேள்விகளோட அநேக ஏமாற்றங்களோட நீங்க இருக்கலாம். இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், இந்த மாசம் நடக்கும், இந்த வருஷம் நடந்துரும் அப்படின்னு அநேக வருஷங்களை நீங்க கடந்து வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த நாள்ல உறுதிப்படுத்துகிறார். உன்னோடு பேசின வார்த்தைகள் அது நிறைவேறுகிற வார்த்தைகள். நான் உன்கிட்ட அந்த வார்த்தைகளை சொல்லி இருப்பேன் என்றால் அதை நானே நிறைவேற்றுவேன். இதை செய்கிற கர்த்தர் நான், என்னுடைய நாமம் யெகோவா என்று கர்த்தர் இந்த நாள்ல உறுதிப்படுத்துகிறார். ஒருவேளை நீங்க ஒரு கேள்விக்குறியோட இல்ல இது நடக்காது சரி விட்டுறலாம் அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இல்ல ஒரு முடிவுக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க. இல்ல, என் அப்பா எனக்கு சொன்னதை என் அப்பா எனக்கு நிறைவேற்றுவார், இது கண்டிப்பா என் வாழ்க்கையில நிறைவேறும். இந்த அறிக்கையை நீங்க இப்ப சொல்லும் பொழுதே அதற்கான காரியங்களை கர்த்தர் இந்த நாள்ல நடப்பிக்கிறார். சில தடைகளை கர்த்தர் உடைக்கிறார். சில வழிகளை கர்த்தர் உங்களுக்காக திறக்கிறார். விசுவாசம் என்கிறது கர்த்தர் மேல நம்ம வைத்திருக்கிற நம்பிக்கை, விசுவாச அறிக்கை என்பது அது ரொம்ப பவர்ஃபுல். அதை நம்ம இன்னைக்கு சொல்லலாம். அண்ட் ஏசப்பா, நான் ஒரு நிமிஷம் இது நடக்காதுன்னு நான் நினச்சிட்டேன், உங்க மேல இருக்கிற விசுவாசம் கொஞ்சம் எனக்கு தடுமாறுச்சு, என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா நான் கடந்து போகிற பாதை அப்படி, மனிதர்கள் என்னை பார்த்து கேட்கிற கேள்விகள் அப்படி. I'm sorry ஏசப்பா, ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன், என்கிட்ட நீங்க இந்த வார்த்தையை சொன்னீங்கல்ல, என்கிட்ட நீங்க பேசின வார்த்தைகள் கண்டிப்பா என் வாழ்க்கையில நிறைவேறும். நான் நம்புறேன்ப்பா, நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்றுகிறவர் என்னோடு பேசுனீங்க, அதனால அது கண்டிப்பா என் வாழ்க்கையில நிறைவேறும். ஆமாங்க, இதை செய்கிற கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைவேறும். நீங்க பாப்பீங்க. உங்களை சுற்றிலும் கேள்வி கேட்டாங்கல்ல, அவர்களும் பார்ப்பார்கள். நீங்களும் அனுபவிப்பீங்க. உங்களுடைய தலைமுறைகளும் அந்த நன்மைகளை, அந்த ஆசிர்வாதங்களை, மேன்மைகளை அனுபவிப்பாங்க. நீங்களும் ஆசிர்வாதமாக இருப்பீங்க. அநேகருக்கு ஆசிர்வாதமாக கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.